புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. 10:1 வாசி. செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். செத்த ஈ என்ன செய்யுமா? செத்த ஈ என்ன செய்யுமா? தைலத்தை நாரி போக பண்ணும். பல நேரத்தில் கர்த்தர் எனக்கு நம்ம கொடுத்துருக்கிற அபிஷேகம் சின்ன சின்ன விஷயங்களால் நீங்கள் உங்களை பிசாசு வீழ்த்துறதுக்கு நம்ம நினச்சிக்க கூடாது. பிசாசு நம்மளை வீழ்த்துறதுக்கு ஒவ்வொரு ட்ரிப்பும் சர்பத்தின் வடிவில் வந்து பழத்தை சாப்பிட சொல்லுவான்னு தெரிஞ்சுக்கூடாது. பிசாசு நம்மளை வீழ்த்துறதுக்கு சின்ன சின்ன விஷயம். கேயாசிக்கு 2 வெள்ளி பணம், கேயாசிக்கு 2 வெள்ளி பணம், நீங்கள் யூதாஸுக்கு 30 வெள்ளி பணம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று அவ்வளோதான். ஏசாவுக்கு ஒரு டம்ளர் கூழ், இவ்வளோதான். எங்கேயாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு செத்த ஈயை வச்சுருப்பான். இந்த ஈ இருக்கு பாருங்க, அது அப்படியே பறந்து வந்துட்டு இருக்கோம். நம்ம சின்ன நேரத்தில் அந்த சின்ன ஈ தானே நம்ம வாழ்க்கையில் சின்ன பாவத்தை அனுமதி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது சின்னது தானே, இது சின்ன விஷயம் தானே. ஏன்னா நம்ம பார்வைக்கு அது எப்படி இருக்குது? சின்னதாக இருக்குது. நம்ம தான் திரிச்சு வச்சிருக்கிறோம் சின்ன பாவம் பெரிய பாவம். பைபிளில் சின்ன பாவம் பெரிய பாவனே கிடையாது. பைபிளில் ரெண்டே பாவம் தான். ஒன்று மரணத்துக்கு ஏதுவான பாவம், இன்னொன்று மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம். பைபிளில் 2 பாவம் தான் இருக்குது. நம்ம தான் எப்படி வச்சுருக்கிறோம்? சின்ன பாவம் பெரிய பாவம். உங்களுக்கு தெரியுமா, பொய் சொல்கிறது சின்ன பாவமா பெரிய பாவமா? நமக்கு நம்ம ஆட்களில் வேறு சில ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, அதை எப்படி பொய் சொல்லாமல் இருக்க முடியும்? அதில் வேறு அவங்க ஒரு எக்ஸ்கியூஸ் வச்சுருக்காங்க, தேவைப்பட்டால் சொல்லிக்கலாம் இல்லையா? இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பொய் என்னது எப்படி இருக்குது? சின்னது. பொய் சொல்லாமல் எப்படிங்க லைஃப்பை ஓட்ட முடியும்? ஆனால் வசனம் சொல்லுது, பொய் தான் பிசாசுடைய பிரதானமான குவாலிஃபிகேஷன். அவன் எதுக்கு அப்பாவான்? பொய்க்கு பிதாவாக இருக்கிறான். அவன் ஒரு ஆள்கிட்ட எதை நம்ம இம்பார்ட்டன்ஸ்னு சொல்கிறோமோ அதை தான் அந்த ஆளை பற்றி நம்ம ஐடென்டிஃபிகேஷன் கொடுப்போம். எது இம்பார்ட்டண்ட்டாக சொல்லுவோம். அப்போ பிசாசோட இம்பார்ட்டன்ட் எது? பைபிள் எது சொல்லுது? பொய் அப்படின்னு இருக்கு. ஆனால் நம்ம பார்வைக்கு பொய் எப்படி இருக்குது? அப்போ நம்மகிட்ட இந்த சின்ன பெருசு தான் நம்ம தான் வச்சிருக்கிறோம். கர்த்தர் பார்வைக்கு அப்படி கிடையவே கிடையாது. நீ நினைக்கிற சின்ன காரியம் உன்னுடைய மொத்த தைலத்தையும் நாரி போக பண்ணும், உன் அபிஷேகத்தை கெடுத்துரும். பல நேரங்களில் அதுதான் நம்ம நடக்கிறோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் நல்லது செய்வாங்க, ஏதாவது ஒரு குறை இருக்கும், அந்த குறை அவங்களுடைய மொத்த கேரக்டரையும் கெடுத்துரும். அவங்கள பற்றி அது மட்டும் தான் நிற்கும். நீங்கள் பைபிளில் உதாரணம் எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த அம்மாவை வந்து இப்போ ஆச்சரியமாக பார்ப்பேன். யாருன்னா யோபுவின் மனைவி. யோபுவின் மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா வந்து அந்த அம்மாட்ட இருக்க குவாலிட்டிஸ் எல்லாம் நல்லா கவனிச்சுட்டே வாங்களேன். அந்த அம்மா ஒரு தடவை தான் ஒரே ஒரு வார்த்தை தான் பேசிச்சு. அது லைஃப்லேயே அந்த ஒரு வார்த்தை தான் பேசிச்சு, தேவனை தூஷித்து ஜீவனை விடும். இது பிசாசு சொன்னது, பிசாசு ஆண்டவர்கிட்ட சொன்னது. அதே வார்த்தை இந்த அம்மா இங்கே சொல்லிருச்சு. ஓகே, அது தவிர்த்து அந்த அம்மாவை எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறானே, அவன் எத்தனை அதிகாரம் பேசினான், கடைசியில் யோபுவை புலம்பு விட்டுட்டான். இப்போ யோபுவாது இந்த வார்த்தை சொன்னோன்னு அந்த அம்மாவை தப்பாக எடுத்துக்கல, பைத்தியக்காரி மாதிரி பேசாது. ஏன்னா அந்த அம்மா அப்படி தான் எப்பவும் பேசும் போல. சரி, அவன் அதை ரொம்ப சீரியஸாகவே என்ன செய்யலை, அதை அவனை ஹர்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அது அப்படி தான் பேசும், அவனுக்கு அது ரொம்ப சகஜமாகி போச்சு. ஆனால் நீங்கள் அந்த அம்மாவுடைய குட் குவாலிட்டிஸ் எடுத்து பாருங்கள். யோபுவோட சரீரம் முழுக்க பருவாக மாறிடுச்சு. அவன் சொரன்றான், கர்த்தர் இப்போ அவனை ஆசீர்வதிச்சிட்டாரு. ஆனாலும் தழும்புகள் உடம்புல என்ன செய்யும் இருக்கும். இவ்வளோ காரியங்கள் நடந்துச்சு, எல்லாம் போச்சு. ஆனால் அந்த அம்மா மட்டும் அவனை விட்டு போவே இல்லை கடைசி வரைக்கும். அவன் மேலே நாத்தம் எடுத்துருச்சு, சுரண்ட ஆரம்பிச்சாச்சு, மண்ணை தூக்கி தலை மேலே புழுதியை போட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த அம்மா அவனை விட்டு கடைசி வரைக்கும் என்ன செய்யலை, போகவே இல்லை. திட்டிச்சே என்னமோ, சில அம்மா கிட்ட ஒரு நல்ல குணம், திட்டிக்கிட்டே சோறை போட்டுரும், வந்து கொட்டிக்க, ஆனால் செஞ்சு வச்சிரும் இல்லையா? அந்த அதுவும் நம்ம சாப்பிடாம படுத்தோம்னா இன்னும் டென்ஷன் ஆயிரும் இல்லை. இப்போ எதுக்கு இப்படி சாப்பிடாம படுத்திருக்க, ரொம்ப ரோசம்தான், தின்னு அப்படின்னு தூங்கவும் விடாது. அன்பில் வந்து இதெல்லாம் உச்சன்னு வச்சுக்கோங்க, டிக்டேட்டர்ஷிப். இதெல்லாம் எங்கே போய் நிற்கிறதுனே தெரியாது நமக்கு. அப்போ அந்த அம்மா அந்த மாதிரி போவே இல்லை, விட்டு அவனை விட்டு அது போகவே இல்லை. அதுக்கப்புறம் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அடுத்த 10 குழந்தை பிறந்திருக்கு. யாருக்கு? யோபுவுக்கு. அந்த 10 குழந்தையும் யார் வழியே தான் பிறந்துச்சு? அந்த அம்மா வழியே தான் பிறந்துச்சு. அப்படின்னா அந்த அம்மா அவனை விட்டு என்ன செய்யலை, போகலை. அப்போ யோபுவுக்கும் அன்பு இருக்கு, அந்த அம்மாவுக்கும் அன்பு இருக்கு. ஆனால் இவ்வளவு அன்பு இருந்து 10 வருஷம் கூட இருந்து கஷ்டத்தில் இருந்து எல்லாம் போச்சு. ஆனாலும் அந்த அம்மா போல பாருங்க, திட்டுச்சு, இதுக்கு மேலே எதுக்கு நீ உயிரோட இருக்கிற அப்படின்னு திட்டுச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் போல பாருங்க கடைசி வரைக்கும். சிலதெல்லாம் இப்போ இஷ்டத்துக்கு வந்ததெல்லாம் உடனே என்ன பண்ணுது, வாயில வர்றதே அதுக்கு என்ன வருது, நம்ம பிரிஞ்சிருவோம், நமக்கு செட் ஆகாது, டிவோர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்து. அந்த அம்மா எல்லாம் போன பிறகும் மொத்தமும் போச்சு, சரீரம் போச்சு, வீட்டுக்காருக்கு நாத்தம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாடி. இப்போல்லாம் பெட் சோர்லாம் வந்துச்சுன்னா கவனிக்க ஆளே கிடையாது பாருங்க. அந்த காலத்தில் அந்த அம்மா அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு 10 குழந்தையும் பெற்றெடுத்திருக்கு. அதுக்கப்புறம் அவ்வளோத்துலையும் கூடவே இருந்திருக்குது. ஆனால் இவ்வளவு நல்ல குணம் இருக்கிற ஒரு அம்மாவுக்கு அது எதுவுமே வெளியே தெரியாமல் இன்றைக்கும் யோபுவின் மனைவின்னு நம்ம எதை தான் சொல்கிறோம்? தேவனை தூஷித்து இதுதான் செத்த ஈ. உன்னுடைய எவ்வளவு நல்ல சுபாவம் உனக்குள் காணப்பட்டாலும் கூட, அதே மாதிரி தான் லோத்துவின் மனைவி. லோத்துவின் மனைவியை மாதிரி நீங்கள் ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. டோட்டல் சோதம் கெட்டு போய் கிடக்குது, முழு சோதமும் அழிஞ்சு போயிருக்குது. அடுத்த செகண்ட் அழிய போது சங்கார தூதன் வந்து நின்றுட்டான். யோசித்து பாருங்க, அதில் ஒரு நீதிமான் கூட கிடையாது. ஆனால் 2 பொண்ணு அந்த அம்மா ஒழுங்காக வளர்த்துருக்கு. அதில் கல்யாண வயசு வரைக்கும் அந்த பொண்ணுங்களை என்ன பண்ணியிருக்குது, ஒழுங்காக வளர்த்துருக்கு. நம்ம லோத்து வளர்த்தாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா லோத்து எங்கே இருந்தார்? சோதோமின் வாசலில் போய் உக்காந்துக்கிட்டாரு. உள்ளே இருந்தால் அவருக்கு பிரச்சனை.
ஊருக்குள்ளே இருந்தால் அவருக்கு தொல்லை. அவர் போய் சோதோம் வாசலில் உட்காந்துட்டாரு. ஆனால் இந்த அம்மா எங்கேயும் போகல, எங்கேயுமே போகல. அந்த அம்மா அந்த 2 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அதே வீட்டுக்குள்ளே இருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஊரே கரப்டட், அந்த வீட்டில் மட்டும் 2 பொண்ணு ஒழுக்கமாக இருக்குது. அதுக்கு காரணம் லோத்து மட்டும் இல்லை, அந்த அம்மாவும் தான். அந்த அம்மா இல்லாட்டி அந்த பிள்ளைங்க நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா இல்லாமல் அந்த 2 பிள்ளையோட லோத்து மலைக்கு போனார். இத்தனைக்கும் மலை என்பது கர்த்தர் சொன்ன இடம், சோதோம் அழிவுக்கு நேரான இடம், மலை கர்த்தர் சொன்ன இடம். கர்த்தர் சொன்ன இடத்தில் கூட அந்த அம்மா இல்லை, பிள்ளைங்க கெட்டு போச்சு. ஆனால் இவ்வளவு நல்ல குவாலிட்டி உள்ள ஒரு அம்மா குடும்பத்தை பெஸ்ட்டாக நடத்தி இருக்குது. கல்யாண வயசு வரைக்கும் பாவம் செய்யாமல் பாதுகாக்குது. இப்போ முடியாது உங்களால், இது ஒன்றும் சோதோம் மாதிரி அவ்வளோ கெட்டு போல. ஆனாலும் உங்களால் இன்னைக்கு பிள்ளையை வளர்க்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம். சோதோம்குள்ள அந்த அம்மா 2 பிள்ளையும் அவ்வளோ பெஸ்ட்டாக வளர்த்துருக்குது. ஆனால் அந்த அம்மாவை பற்றி நம்ம பேசும் போதெல்லாம் எதை பற்றி பேசுகிறோம்? அது திரும்பி பார்த்து உப்பு தூணாச்சு, திரும்பி பார்த்து உப்பு. எஸ், அதுதான் அந்த செத்த ஈ. ஒரு சின்ன விஷயம் உன்னுடைய மொத்த நல்ல குவாலிட்டியும் ஒழிச்சிரும். உன்னோட சின்ன விஷயம் உன் ஊழியத்தை ஒழிச்சிரும். ஒரு சின்ன விஷயம் உன் குடும்ப வாழ்க்கையை ஒழிச்சிரும். எத்தனை பேர் செய்யக்கூடாத ஒரு சின்ன விஷயத்தை, சின்ன விஷயமா தான் இருக்கும். ஏதோ கணவனுக்கும் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட், உடனே நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன், அந்தாலும் போ, அவங்க அப்பா இருக்கார்ல, நீ வந்துருமா நம்ம பார்த்துப்போம். அவர் உடனே இந்த அம்மா அங்கே போய் எனக்கு என்ன, எங்கள் அப்பா இருக்கார், நான் எங்கள் அப்பா நடத்துவார், அவ்வளோதான், கதை முடிஞ்சுச்சு. எல்லாம் முடிஞ்சு ஒரு 10 வருஷம் செப்பரேஷன் ஆயிரும். அதுக்கப்புறம் எத்தனை சகோதரிகள் எத்தனை சகோதரன் வந்து சொல்கிறான் தெரியுமா, சின்ன விஷயந்தான் பாஸ்டர், அதை சால்வ் பண்ணியிருக்கலாம், என் மேலே தான் தப்பு. ஆனால் உணர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? 10 வருஷம். குடும்பம் போச்சு, மனைவி போச்சு, பிள்ளைகள் போச்சு, எல்லாம் போச்சு. ஆனால் விஷயம் சின்னது தான். நீங்கள் இப்போ உட்காந்து பேசி பாருங்கள், சின்ன விஷயமாக தான் இருக்கும். சின்ன செத்த ஈ உன் தைலத்தை, உன் அபிஷேகத்தை, உன் குடும்பத்தை, உனக்கு வைத்த ஊழியத்தை நாறி போக பண்ணும்.